9 9 சக்தி.
துலா வந்து இருக்குது இந்த கிணத்துல, பெரிய ஒரு கிணறு. இப்போ மகன் வந்து இந்த சுபரன் ரெடியோ தண்ணி போத்தல் தாரார். கோயிலுக்கு ரெடி ஆயினா
மூடி மூடி.
ரெடியோ தினம் வலிக்கிடுவோம். பாய். தங்கச்சியும் பாரு. சுபரன் என்ன படத்துக்கு படுக்க இல்லையோ? சரி, கோயில் அடிக்கு வந்துட்டோம். கடையிலெல்லாம் நிறைய போட்டிருக்கு. திருவிழா நடக்குதோ? இறங்குறீங்களே சுவரன்? சரி, வற்றாப்பளை அம்மன் கோவிலுக்கு வந்துட்டோம். இப்போ பொங்க போயினோம் எல்லாரும். சரி பாருங்க, எல்லாம் சமைக்கிறதுக்கு ரெடி ஆயினோம். பொங்கல் செய்ய போயினோம். விடியப்புறம் 6 மணிக்கு வலிக்கிட்டாங்க, 8:30க்கு வந்துட்டோம். பாருங்க எவ்வளோ வடிவா பாத்ரூம் இருக்கிறதா, அது மேலே சில கூடம். என்னதுக்கு எடுக்கிறேன்னா, இங்கே வந்தால் கோயிலுக்கு வந்தால் நல்லா க்ளீனாக இருக்கிற ஒரே ஒரு பாத்ரூம் இதுதான். இதில் டிசேபிள் ஆக்கள் வாரத்துக்கு பிரிம்ப ஒரு பாதையும், இதெல்லாம் ஜென்ஸ், இதில் ஆம்பளையல், அங்கே பொம்பளையல், இது டிசேபிள் ஆக்கள். ஆலய வளாகத்துக்கு பக்கத்துலேயே ஒரு கடை இருக்குது பாருங்க. இங்கே கோயில் இருக்குது, சாப்பாடு கடை ஒன்று இருக்குது. போய் பாப்போம் என்ன இருக்குன்னு. இங்கே இருந்த சாப்பாடு இந்த பனிசு எல்லாம் இருந்தது. அதே மாதிரி அங்கே வந்து சோடாக்கள் அது எல்லாம் இருந்தது. நாங்கள் வேண்டினது இந்த கறி பனிஸ் ஒன்று 60 ரூபா, விலை குறைவு தான். கறி கிடக்கிற மாதிரி கிடக்கு. அம்மா செஞ்ச அந்த ரொட்டியை சாப்பிடாம சாப்பிட்றேன். இன்னொரு மனுஷன் வேணுமோ? அதை சாப்பிடுங்க. முதல்ல நல்லா இருக்கு மனுஷன். ரெண்டு வாகனத்தில் வந்தாங்க, பட்டால வரைக்கணும். இப்போ இந்த வெயிலுக்கு எப்படி வந்து கொண்டிருக்கணும். எங்கட அம்மா இதில் தான் வந்தோம் பட்டாவில். நாங்கள் ஹையஸ்ட் வேனில் வந்து நாங்கள் இங்கே போயினோம். இதுதான் பொங்கல் சாமான் எல்லாம் வருது. சரி, ரெண்டு டீமும் சேர்ந்தாச்சு. டீயை வேண்டி குடிச்சு கொண்டு வரேன், பிளெயின் டீ. என்னண்டா போய் பார்ப்போம் எப்படி கஷ்டப்பட்டு வந்திருக்கணும். எங்கட மாமி ஏதோ எடுத்துக்கொண்டு இருக்கிறா. எப்படி இப்ப பயணம் இருந்தது? நல்லா இருந்ததா? விறகுகள் அதுகள் எல்லாம் எடுத்து ஒரு பொங்கல் இருக்காம. அம்மா எப்படி நல்லா வானமே
ஓ வடிவா அந்த நாங்க
பண்ணா காய்ச்சி கொண்டு வந்திருப்பீங்கண்ணே. நாங்க இங்க காஞ்சி போய் வந்து நாங்க மரக்கறி வெட்டி கொண்டிருக்கணும். இப்ப இதுல வந்து நல்ல தண்ணி எடுத்து கொண்டிருக்கணும்.
எப்படி வானத்துல இருந்து வந்த பயணம்?
அதை போல சந்தோஷம் வாழ்க்கையில கடவுளான நல்ல சந்தோஷம்.
உண்மையில நாங்க கஷ்டப்பட்டுட்டோம்.
ஏதோ அம்மா இருந்த புதுமை நல்ல மப்பு போட்டு தந்திருக்குது.
மழை வேற இல்லை என்ன? மழை வேற இல்லை.
ரங்கினா பிரதான் வெயிலேயே கண்டோம்.
இங்க பாருங்க, கோயில் வேலையில் நடந்து கொண்டு இருக்குது. எல்லா இடம் பார்த்தா கோயில் வேலை தான் நடக்குது, சிரமம் தான் நடக்குது. அடுப்பெல்லாம் எரிஞ்சிடணும். அதுக்கிடையில
ஊத்த நான் தான் இப்போ ரவை மாறி கிடக்கு எடுத்துக்கொண்டு
உலகத்துக்கு போங்க போறீங்களா?
இந்த கஷ்டம்.
மனைவி செய்து வந்த ரொட்டி கட்டாயம் கொமெண்ட்ஸ் வேற. இந்த மை பேப்பர்ல ரொட்டி கொண்டது
டக்குல நீங்க கொண்டு போ.
சூப்பரா. நீங்க கொடுங்க மாட்டுக்கு, மாட்டு கன்றுக்கு கொடுங்க.
அந்த இளநியை கொண்டு போங்கள.
சாப்பிடு பாருங்க எப்படி சாப்பிடுது.
கை சாப்பிடு.
என்ன கை சாப்பிடுதோ? எங்க
கல்லு கீழே கல்லு.
அப்பாவை தேடி போறா. ஒரு பிளேன் டீ வந்து 40 ரூபா விற்கணும், ஒரு மணிஸ் 60 ரூபா. பரவாயில்ல பிள்ளை. வெங்காயம் மெலிஞ்சபடியே ரொம்ப வெட்டலாமா?
100 ரூபா வெங்காயம்.
குலசாதத்துக்காக தண்ணி எரிஞ்சு கொண்டிருக்குது. இந்தியாவில் வந்து பால் காய்ச்சுறீங்க. எல்லாருக்கும் டீ போட போயிடலாம். எங்களுக்கு டீ வந்துடுது, பசுப்பால் டீ. மரக்கறியில் கழியணும். கொதிக்குதா? அரிசி கொதிக்கிட்டு போலையா? இதுக்குள்ள மரக்கறியை போட்டா சரி. என்ன எரிவு எரியுது? இன்றைக்கு வந்து நாளை வந்து மஞ்சள் மாம், அதுக்காண்டி இந்த லைன் அடிக்கிறதுக்காண்டி எல்லாம் சுத்தம் செய்து கொண்டிருக்கணும். இதுதான் கோயில். கோயிலுக்கு இப்படியே பார்த்தோம்டா பின்பக்கம், சொல்றது கோயிலுண்டா முன்பக்கம் இப்படியே இந்த நந்தி கடல் இருக்குது. நந்தி கடலில் பார்த்தோம்னா நிறைய வெளிநாட்டு பறவைகள் இருக்குது. ஒரு காற்றுன்னு பாருங்கோ, இது அந்த வெளிநாட்டு கொக்கொண்டு நிற்குது. அதே மாதிரி இங்கே அந்த கடல் காகம் நிற்குது. இங்கே பாருங்க அங்கே. சுபர்ணன், இந்த கோயிலுக்கு முதல் வந்த நீங்களா? முதல் எப்போ வந்த நீங்க? சொல்லுங்க பாப்பா. திருகோணமலை போய்க்க வந்து நாங்கள் ஒரு 20 பேர் வந்திருக்கிறோம் அங்கே டீமில்.
இப்போ பருப்பு போட்டு நம்ம எடுத்து காட்டுங்க பாப்போம். சா மரக்கறி வெட்டியாச்சு. இப்போ அதை போட போயினோம்.
காத்து வளம் இல்லாம போடு அங்கால போகும்.
சரி சரி.
அவ்வளோ வளம் தக்காளி பழம் தானே உண்டு இருக்குது. மற்ற பொங்கு
ஆ பாருங்க, அதில் ஒரு எருமை தண்ணிக்க மூடி தலை மட்டும் தான் தெரியுது. தலையும் வண்டியும் உங்க ஆண்டுது ஏதோ செய்யுது பாருங்க. எருமைன்ற தலையில கா நிக்குது. சரி, இப்போ அடுத்ததா தேங்காய் பூ திருவினம். சாரி, தேங்காய் பூ புளியினம் திருவுற வேண்டியது. என்ன கத்திரிக்காய் கருப்பு கலர்ல வந்துடுது. இப்படியே சாப்பிடலாம் என்ன? படைக்கணுமே நீ. அதுக்கு என்ன நீர் சாதம் போலயா? இப்போ நாங்கள் நிற்கிற கட்டுறம் இதுதான். இதுக்குள்ளேயும் பார்த்தோம்டா அடுப்புகள் இருக்குது. இந்த நீள பாட்டுக்கு இருக்குது. நிறைய ஒரே நேரத்தில் நிறைய பேர் பொங்கலாம். நல்ல சின்ன சின்ன வட்டி கொண்டிருக்கணும். தோல் வேலை சாப்பிடுது மாதிரி பார்த்தா அங்காலேயே நிறைய பேர் பொங்கி கொண்டிருக்கிறான். ஹைஸில் வந்து வந்து விட்டு கொண்டு போயினான்.
படி எப்படி
இப்போ நல்ல வடிவா வந்துடுது என்ன? இப்படித்தான் இருக்கணும்.
சின்ன கப்பியால கட்டிக்கடை நான் அஞ்சால நிக்கிறேன்.
கொஞ்சம் கரைத்தூள் போடினோம்.
சரிதானே? நான் காணும்.
பாருங்க கிளறன். இப்போ குலசாதம் ரெடி ஆகி கொண்டிருக்குது. இன்னும் கொஞ்சம் கிடாக்கு அவியணும் என்ன, கொஞ்சம் கிடாக்கு.
நல்லா இருக்குது. அப்போ ஒரு
இப்படித்தான் இருக்கணும், உருகக்கூடாது. இது வந்து தயிர் சாதம் செய்யணும். வெள்ளையாரு பால் விடணும்.
விலகி போடு. அடியில இந்த இது கிடக்கு.
இப்போ வந்து புளி விடியணும்.
புளியும் பாலும்.
புளியும் பாலும்.
9 இது 9 சாப்பிட்டு
இப்போ கறிவேப்பிலை எல்லாம் போட்டாச்சு.
ஒரு கிலோ
பாருங்க உள்ளுக்க வடியா பொங்கி நம்ம நாங்கள் வெளியால இருந்து பொங்குறோம். இல்லை ரெடி ஆகிட்டு எங்களையும் ஆக்கள் நிறைய பேர் வந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. ஹயஸ் எல்லாம் வருது. அதே மாதிரி இஞ்சியாலையும் பொங்கி கொண்டே இருக்கிறோம். சுமார் என்ன செய்றீங்க? எல்லாம் நூக்குறீங்களோ? ரெடி ஆயிட்டேன். நீர்ச்சாதம் ரெடி ஆயிட்டு போல. இது மாட்டு கண்டு குட்டி கண்டு படுத்துட்டு இருக்குது. எருமை எருமையோண்டு வந்து இங்கே முன்னுக்கு இருக்குது பாருங்க. அந்த எருமை தான் வெளியால வர போகுது.
பாடு இருந்து கொண்டு சரியே.
மருமான் படுற பாடா. அப்ப நம்ம பொறிக்கணும். பெரிய வேலை இல்லையா?
சரி, எல்லாம் சொல்லலாம், வாயாலே ஐயா சொல்லலாம். கூப்பிடல நாங்க.
ஓ பாருங்க எப்படி இருக்கு, நல்லா இருக்கு, ஆசையா இருக்கு.
இன்னும் பால் விடலாம்.
இன்னும் நெய்யா நெய் தண்ணியா வருமே. மிளகா பொரிச்சு கொண்டிருக்கணும். சுடுவது போலையா? சரி சார், குலசாதம் வந்து இருக்கு. அடுப்புக்கு மேலே வைக்க போயினோம். சாம்பாருக்கு தாளிக்கணும்.
ஐயா எங்க போனீங்க?
இப்படி கோயில் பூஜைகள் எல்லாம் முடிஞ்சாக்கள் வந்து கொண்டிருக்கணும். இப்பொழுது அன்னதானம் வழங்கிய இதாட்டு
இது அங்க மடையில வந்த
மடையில வந்தவன் என்னண்டா எல்லாரும் இப்போ வந்து என்ன ரெடி ஆயிட்டோம். அப்போ இறுகிட்டா எல்லாம் பார்த்துட்டு தான்
சுடுது கரையாது சில இப்போ இப்போ
அண்ணா. இப்போ வந்து பொங்கல் பொங்குறீங்க. அவங்க டென்மார்க்ல இருந்து வந்திருக்கிறீங்க. சக்கரை பொங்கல் அப்போ தரவண மங்களுக்கும் சக்கரை பொங்கல் பொங்கிருக்கிறேன். இப்போ நீங்கள் சாம்பார் நான் கேட்டுக்க கொண்டு வரேன். நாங்கள் இப்போ இதுதான் செய்வேன். நாங்கள் குலசாதம் கொஞ்சம் சாம்பார் விட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ஓகே, நன்றி அண்ணா. சாம்பார் வேண்டியாச்சு. இப்போ சாம்பார் எல்லாம் வேண்டி கொண்டு வந்துட்டேன். இப்போ தினு சபை வச்சு கொண்டு இருக்கிறேன். இதுக்கு இருக்குல்ல அதனால. அண்ணா, அங்க இந்த தீவு பயணங்கள் பார்த்துருக்கிறீங்க?
எல்லாம்
சரி அண்ணா, சரி.
பருத்தி தீவு 70.
அப்போ எத்தனை நாள் ட்ரிப் உங்களுக்கு?
ஒரு மாதம்.
சரி, சந்தோஷம். சாப்பிடுவோமா? இப்போ கச்சான் சாப்பிட்றோம்.
வீட்டை ஒன்றே வேகத்தாயிரம் வாழைப்பழம் பேக்கி வச்சு
என்ன பிரச்சனைனா, இந்த கோயிலில் ஒரே ஒரு ஐஸ்கிரீம் கடையும் இல்லை. அதான் கவலையாக்குறாது. ஐஸ்கிரீம் குடிச்சா நல்லா இருக்கும் போல எனக்கு. ஒரு மாதிரி மதிய ஐஸ்கிரீம் சொக்கு வண்டியாச்சு. எங்கன்னா கோயில் அங்கே இருக்கு. இஞ்சாலி பக்கம் வாகனம் நிற்கிது. முதலாவது சொக்கு குடிக்க போகிறோம் இன்றைய பொழுது. எப்படி டேஸ்ட்னா ரியோண்ட ஐஸ்கிரீம் வச்ச சொக்கு மாதிரி இருக்குன்னு நல்லா இருக்கு. கடையின் பேர் மதி. இங்கே பாருங்க, நீங்கள் நீண்ட காலமாக பார்க்காத இருந்த பொருள் துலா வந்து இருக்குது இந்த கிணத்துல. பெரிய ஒரு கிணறு. இப்போ மகன் வந்து ஐஸ்கிரீம் குடிச்சு ஈரம நனைஞ்சு போட்டு தண்டு எல்லாம் ஒட்டு தண்டுட்டு கழுவுறார். இந்த துலா பார்த்துருப்பீங்களோ? மரத்தாலான துலா கனகாலமாக இருக்கு போல. மீண்டும் ஐஸ்கிரீம் ஆசையில் மூன்றாவது பழத்தையும் குடிக்கிறோம். எப்படி இருக்கு? நல்லா இருக்கு சுவரன். கோயிலுக்கு வழியால் வந்து இந்த விளையாட்டு சாமான்கள் விற்கிற இடம். இந்த ஐஸ்கிரீமை குடிச்சு கொண்டு இதை பார்க்க வாரோம். பிளாஸ்டிக் எல்லாம் 100 ரூபாய்க்கு விற்பனை போட்டிருக்கு. சரி, நாங்கள் இப்போ திருப்பி நடந்து போகிறோம், குடையை பிடிச்சு கொண்டு. சுவரன் வாங்க, வெயில் அப்படி வெயில. மறக்காம வீடியோவை லைக் பண்ணுங்கோ. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறார்கள் எங்களுக்கு பெரிய ஆதரவு தரும். என்னென்னா பிளான்ல ஒரு சின்ன மாற்றம். இப்படி நாங்கள் எங்கே போக போகிறோம்டா, இரணமடுக்கு போக போகிறோம். எல்லாரும் பலிக்கிட்டினோம். வானத்தில் ஏறுங்கோ. அதே மாதிரி வானத்தில் ஏறிட்டு நம்ம எல்லாரும். சரி, இரணமடு குளத்துக்கு வந்து அடைஞ்சாச்சு. மற்ற பக்கத்தால வந்து நாங்கள் வட்டக்கச்சி பக்கத்தால பாருங்க. இரணமடு வடிவா போர்டு நேம் போட்டு போட்டீங்கன்னா இரணமடு குளத்துக்கு வந்துட்டோம். கச்சானுகள் அம்பர்லங்காயல் விற்கணும். தண்ணி துறக்கல.
ஓகே, ஃபைனலாக பண்டில் ஏறி கொண்டிருக்கிறோம். வேறு நித்திரை கொண்டுட்டு அதுக்கிடையில் டயர்ட் ஆகிட்டார்.
சரி, அழக்கூட அழக்கூடாது. இங்கே வந்துட்ட
ஓகே, சரியா டயர்ட் ஆகிட்டு நம்ம சுவரா நித்திரை ஆகிட்டார். அங்கே அதில் தான் கோயில். அது வந்து அது ஒரு கோயில் கோபுரம் தெரியுது பாருங்க. என்ன கோயில்? அந்த கொங்கிரீட் போடைக்கு நின்று நான் அத்தி வேறம் பாருங்க. குரங்கு போறார் இங்க பறிக்க போதேன் கம்பியில போதேன். எப்படி குரங்கு? சரி, இப்படி எங்கட பயணத்தை முடிச்சு கொண்டு பிளேண்டி கடைக்கு விழிக்கிறோம்.
நம்மளோட ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர் அதே மாதிரி.
கண்ட்ரோல் பண்ணுறது கதை வந்துடும். ஓகே, நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ஹேலரே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த காலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.